இலங்கையில் தோண்ட தோண்ட வெளிவரும் உண்மைகளும் மனித புதைக்குழிகளும். செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைக்குழியில் இதுவரை அறுபத்தி மூன்று மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. இதுவரை ஐம்பத்தி நான்கு மனித எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. இலங்கையில் மனித புதைக்குழி கண்டறியப்படுவது இது முதல் முறை அல்ல. ஏற்கனவே இருபத்தி இரண்டு இடங்களில் மனித புதைக்குழிகள் அறியப்பட்டுள்ள நிலையில அங்கு எந்த முன்னேற்றமும் இல்லை என்றும் விசாரணை ஏமாற்றம் அளிப்பதாகவும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதில் சர்வதேச ஆதரவும் நேர்மையான சட்ட நெறிமுறையும் வேண்டும் எனவும் கோரிக்கையும் விடுத்திருக்கிறார்கள். இலங்கையில் போர் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டு பதினாறு ஆண்டுகளாகியுள்ள நிலையில போரினால் உயிரிழந்ததாக சந்தேகிக்கப்படுவோரின் மனித புதைக்குழிகள் இன்றும் கண்டுபிடிக்கப்பட்டுதான் வருது. இலங்கையில் இதுவரை அதிகமான மனித புதைக்குழிகள் கண்டுபிடிக்கப்பட்ட போதிலும் அதன் விசாரணைகள் ஸ்தம்பிதம் அடைந்துள்ளதாகவே வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். மனித புதைக்குழிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்ட இடங்கள் எவை என்று பார்க்கலாம். யாழ்ப்பாணம் துரையப்பா விளையாட்டரங்கம், யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைக்குழி, யாழ்ப்பாணம் மிருசுவில் மனித புதைக்குழி, கிளிநொச்சி மனித புதைக்குழி, கிளிநொச்சி கணேசபுரம் மனித புதைக்குழி, முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு மனித புதைக்குழி, முல்லைத்தீவு இரண்டு முல்லைத்தீவு மனித புதைக்குழி, மன்னார் மன்னார் மனித புதைக்குழி, மன்னார் திருக்கேதீஸ்வரம் மனித புதைக்குழி, குருநாகல் நிகரப்பெட்டிய மனித புதைக்குழி, கம்பகா மினுவங்கொட வேல்பிட்ட அரசப்பண்ணை, கம்பகா எஸ்எல்ல மனித புதைக்குழி, கம்பகா வவுல்கெல்ல நித்தம்புள்ள மனித புதைக்குழி, கொழும்பு கோகந்தர மனித புதைக்குழி, கொழும்பு பொல்கொட எரி மனித புதைக்குழி, மாத்தறை அக்குரச வில்பிட்ட மனித புதைக்குழி, ரத்னபுரி இறங்குவானை சூரியகந்தை மனித புதைக்குழி, மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி மனித புதைக்குழி, மாத்தளை மாத்தளை மருத்துவமனை மனித புதைக்குழி, கண்டி அங்கும்புர மனித புதைக்குழி, முல்லைத்தீவு கொக்கு தொடுவாய் மனித புதைக்குழி, கொழும்பு துறைமுக மனித புதைக்குழி, அரியாலை சித்துப்பாத்தி மனித புதைக்குழி என இவ்வாறு இருபத்தி இரண்டுக்கும் மேற்பட்ட மனித புதைக்குழிகள் கண்டறியப்பட்டிருக்கிறது. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பிடமிருந்து யாழ்ப்பாணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு காலப்பகுதியில் முழுமையாக மீட்கப்பட்ட நிலையில யாழ்ப்பாணம் பகுதியில் காணாமல் போனதாக கூறப்படுவோர் செம்மணி பகுதியில் புதைக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருந்தன. இந்த நிலையில செம்மணி பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதியில் நடத்தப்பட்ட அகழ்வு பணிகளின் போது அந்த பகுதியில் மனித புதைக்குழிகள் காணப்படுகின்றமை உறுதி செய்யப்பட்டிருந்தது. இந்த மனித புதைக்குழியில் இருந்து பெருமளவிலான மனித எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டிருந்தன. செம்மணி பகுதிக்கு அருகில் அமைந்துள்ள சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் மின் தகன எரியூட்டி அமைக்கும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டது. இதனையொட்டி பதிமூன்றாம் தேதி ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அத்திவாரம் வெட்டும் போது மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் காணப்பட்டிருக்கிறது. இதனை அடுத்து கட்டட வேலைகளை முன்னெடுத்த ஒப்பந்தக்காரர் அது தொடர்பில் நல்லூர் பிரதேச சபை மற்றும் மயான அபிவிருத்தி சபையினருக்கு அறிவித்திருக்கிறார்.
இது தொடர்பில் போலீசாருக்கு தெரியப்படுத்தி கட்டட பணிகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு சுண்டுக்குழி மாணவி கிருசாந்தி உள்ளிட்ட நான்கு பேர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பிலான விசாரணைகளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்தாம் ஆண்டு மற்றும் தொன்னூற்று ஆறாம் ஆண்டுகளில் யாழ்ப்பாணத்தில் காணாமல் ஆக்கப்பட்ட பலர் படுகொலை செய்யப்பட்டு செம்மணி பகுதியில் உள்ள வயல்வெளிகளில் புதைக்கப்பட்ட சம்பவம் வெளிவந்தது. காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டதாக கூறப்படும் பகுதிகள் குறித்த மயானத்தை அண்மித்த பகுதிகளை காணப்பட்டன. அதேவேளை அப்பகுதியில் மூன்று குழிகள் வெட்டப்பட்ட நிலையில இரண்டு குழிகளில் எலும்புக்கூட்டு எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட காரணத்தினாலேயே ஒப்பந்தக்காரர் இந்த பணிகளை இடைநிறுத்தினார். இதேவேளை குறித்த பகுதியில் செம்மணி படுகொலையில் கொல்லப்பட்டவர்களுடைய அல்லது புதைக்கப்பட்ட கிறிஸ்தவர்களுடைய சடலமாக இருக்கலாம் என்ற சந்தேகங்களும் வெளியே வந்தன. இதனாலேயே பலரின் மத்தியிலும் அச்சம் ஏற்பட்டுள்ளதுடன் இந்த எலும்புக்கூடுகள் எப்படி இங்கிருந்து வந்தது என்பது தொடர்பிலும் கேள்விகள் எழுந்திருக்கிறது. இந்த செம்மணியை அண்மித்த பகுதியிலிருந்து தற்போது சித்துப்பாத்தி மனித புதைக்குழி அடையாளம் காணப்பட்டு அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. குறித்த இரண்டு வழக்குகளையும் ஒரே வழக்காக முன்னெடுத்து செல்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள உள்ளதாக வழக்கறிஞர் ரனிதா ஞானராஜா தெரிவித்திருந்தார். சிறுவர்களின் எலும்புகள், பொம்மைகள், புத்தக பைகள் கிடைத்துள்ள நிலையில இவை இறுதி யுத்த காலத்தில் இராணுவத்திடம் சரணடைந்த இருபத்தொன்பது குழந்தைகளுடையது என்ற சந்தேகத்தை வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தினர் எழுப்பியிருக்கிறார்கள். இந்த குற்றச்சாட்டை இலங்கை இராணுவம் மறுத்திருக்கிறது. பதினான்காவது நாளான நேற்றைய அகழ்வு யாழ்ப்பாணம் நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜா முன்னிலையில் நடைபெற்றது. குறித்த அகழ்வின் போது ஒரு சிறுமியின் ஆடைகள், ரப்பர் செருப்பு மற்றும் பிற பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. முதல் மற்றும் இரண்டாம் கட்டங்களை உள்ளடக்கி மொத்தம் இருபத்தி மூன்று நாட்கள் அகழ்வு பணிகள் நடைபெற்றிருந்தது. இதுவரை அறுபத்தி மூன்று மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டு அவற்றில் ஐம்பத்தி நான்கு எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. அகழ்வு பணிகள் இன்று மதியத்துடன் தற்காலிகமாக நிறைவடைய உள்ளது. மயானத்திலிருந்து பல எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டிருக்கின்றன. இதனை பார்க்கும் போது மிகவும் வேதனையாகவும் கோரமாகவும் கோபமாகவும் அதிர்ச்சியை அளிக்கக்கூடிய வகையிலும் இருக்கிறது என தென்னிந்திய பிரபல நடிகர் எஸ் சத்யராஜ் தெரிவித்திருக்கிறார். சரியான நீதி கிடைக்க வேண்டும். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில, கண்டுபிடிக்கப்பட்ட அனைத்து எலும்புக்கூடுகளும் தமிழர்களுடையதாகத்தான் இருக்கும் என்பது அனைவரது ஆணித்தரமான கருத்தும் என கூறியிருக்கிறார். ஏனெனில் அந்த பகுதியானது யுத்த கால பகுதியில் சிங்கள இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருந்த பகுதியாக கூறப்படுகிறது. மேலும் அந்த மயானத்தில் கடந்த காலத்தில் சடலங்கள் எரிக்கப்பட்டனவை தவிர புதைக்கப்படுவதில்லை. அங்கு தாயினதும் சேயினதும் இளைஞர் யுவதியினதும் பெரியவரினதும் எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளன. பாடசாலை செல்கின்ற சிறுவன் ஒருவன் புத்தக பையுடன் புதைக்கப்பட்டிருக்கிறான். இவை அனைத்தும் கொஞ்சம் கூட மனிதாபிமானம் அற்ற செயல். இந்த செயல்களை செய்தவர்களிடமே நீதியை கேட்டால் அது கிடைக்காது. அதனால் சர்வதேச நீதிமன்றத்திற்கே இந்த பிரச்சனையை கொண்டு செல்ல வேண்டும். இந்த கொடூரமான செயலை உலக நாடுகள் அனைத்தும் கவனத்தில் கொள்ள வேண்டும் என சத்யராஜ் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். தமிழர்களாகிய நாங்கள் தான் பாடுபட வேண்டும். சர்வதேச நீதிமன்றத்திற்கு இந்த விடயமாக கொண்டு செல்லப்பட்டு சரியான நீதி கிடைக்க நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து போராட வேண்டும் எனவும் தெரிவித்திருக்கிறார். செம்மணி படுகொலை மற்றும் ஈஸ்டர் குண்டு தாக்குதல் உள்ளிட்ட சம்பவங்களுக்கு உடனடியாக சர்வதேச விசாரணை நடத்தப்பட வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் நேற்றைய தினம் பாராளுமன்ற உரையில் வலியுறுத்தினார். இதற்கு பதிலளித்த நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சர் ஹர்சன நாணயக்கார இலங்கை அரசியலமைப்பில் சர்வதேச விசாரணைக்கு இடமில்லை என கூறியிருக்கிறார். இதற்கு சாணக்கியன் கடுமையாகவும் பதிலளித்திருக்கிறார். சாணக்கியன் தனது பதிலில், மாண்புமிகு நீதி அமைச்சர் அவர்களே, இலங்கையின் சட்டத்தின் கீழ் சர்வதேச விசாரணை நடைபெறுவதற்கான அமைப்பை உருவாக்க வழிகள் உள்ளன. காணாமல் போனோர் பற்றிய அலுவலகம் தொடர்பில் சட்டம் இதற்காகவே நிறைவேற்றப்பட்டது. அதை படித்து பாருங்கள். முன்னாள் நீதி அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச எதிர்க்கட்சியில் இருந்தபோது கொண்டு வந்த சட்டம் மூலம்தான் இது. உயர் நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்ட போது வெளிநாட்டு விசாரணையாளர்கள் அல்லது நீதிபதிகள் இதில் பங்கேற்பது அரசியலமைப்பிற்கு விரோதமல்ல என உயர் நீதிமன்றம் தெளிவாக தீர்ப்பளித்திருக்கிறது. இதன்படி சர்வதேச பங்கேற்புக்கு இலங்கையின் சட்ட கட்டமைப்பில் போதுமான இடம் இருக்கிறது எனவும் தெரிவித்திருக்கிறார். மேலும் ஹர்சன நாணயக்காரவின் சட்ட அறிவு குறித்து கேள்வியும் எழுப்பியிருக்கிறார் சாணக்கியன். உங்கள் துறையில் இது போன்ற சட்டங்கள் பற்றிய உங்கள் அறிவு போதுமானதாக இல்லை. இவ்வாறான அறிக்கைகளை வெளியிடுவதற்கு முன் ஜனாதிபதி மன்றங்களுடன் ஆலோசனை செய்ய வேண்டும். தெளிவற்ற தகவல்களுடன் எனது தீர்மானத்தின் அடிப்படையை கேள்வி கேட்கிறீர்கள் என்று விமர்சித்திருக்கிறார் சாணக்கியன் அவர்கள். மேலும் அவர் கூறுகையில், நான் சுயாதீன வழக்கறிஞர்களை பற்றி பேசவில்லை, மனித உரிமை மீறல்களுக்கான சிறப்பு வழக்கறிஞர் அலுவலகத்தை பற்றி தான் பேசுகிறேன் என அவர் தெரிவித்திருக்கிறார். செம்மணி விவகாரம் தொடர்பில் அரசாங்கம் என்ன செய்ய போகிறது, சர்வதேச விசாரணைகளுக்கு கொண்டு செல்ல போகிறதா என்பது புரியாத புதிராகவே காணப்படுகிறது. இது போன்ற இன்னும் ஒரு தகவலுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விஜய் லிஷா.
சித்துப்பாத்தி புதைகுழி வழக்கு இன்று இரண்டாம் கட்டத்தில் பதினாலாவது நாள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஏலவே முதல் கட்டத்தில் முதல் மூன்று நாட்களும் பின்பு மழை காரணமாக தடைப்பட்டு பிறகு ஆறு நாட்களும் இந்த அகழ்வு பணி நடைபெற்றது. மொத்தமாக இருபத்தி மூன்று நாட்கள் இந்த புதைகுழி வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதுவரை அறுபத்தி மூன்று மனித ஓட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டு அதில் ஐம்பத்தி நாலு மனித ஓட்டு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. இன்று ராஜ் சோமதேவா குழுவினரும் சட்ட வைத்திய அதிகாரி பிரணவன் தலைமையில் கராபிட்டியிலிருந்தும் ராகமவிலிருந்தும் கொழும்பிலிருந்தும் வைத்தியர்கள் ஆறு பேர் அடங்கலாக இந்த அகழ்வு பணி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதோடு இரண்டாவதாக அகழப்பட்ட புதைகுழியிலும் அக எலும்பு தொகுதிகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. அவை இந்த இலக்கங்களுக்குள் உள்ளடக்கப்படவில்லை. அவை நாளை அகலப்படும். ஆனால் இந்த அகழ்வு பணி பதினைந்து நாட்கள் நாளையோடு முடிவடைய இருக்கின்றன. மீண்டும் எவ்வாறு எப்போது தொடங்கும் என்பது நாளை அறி அறியக்கூடியதாக இருக்கும். நன்றி. தடய பொருட்கள் மீட்கப்பட்டன. ஒரு குல ஒரு சிறுமியினுடைய ஆடைகளும் அதோடு செருப்பு ஒன்றும் சில ஆடை பொருட்கள், ஆடைகளும் பாதணிகள் போன்ற தடய பொருட்கள் அது ஆர்டிஃபெக்ட்ஸாக மீட்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. நீதிமன்ற கட்டுக்காவலில் வழங்கப்பட இருக்கு.
மண் மாதிரி பரிசோதனை ஒன்று மேற்கொள்ளப்பட்டு அது சம்பந்தமான ஏதாவது முடிவுகள்?
ஓ மண் மாதிரி பரிசோதனை உங்களுக்கு ஏலவே தெரிஞ்ச மாதிரி ரெண்டு பிரிவுகளாக யாழ் பல்கலைக்கழகத்துக்கும் ஐடிஐக்கும் வழங்கப்பட்டிருக்கின்றன. இன்னும் அந்த அறிக்கைகள் வந்து சேரவில்லை.